ஆண் அப்படின்னு சொன்னால் ஒரு பெண்ணை பார்த்தாலே விலகி போவாங்க. இன்னைக்கு இந்த மது கடைகளெல்லாம் வந்த பிறகு இன்னைக்கு வந்துட்டு ஒரு டாஸ்மாக்காக இருந்தாலும் மது கடையாக இருந்தாலும், அதுவும் அந்த காமராஜர் ஐயா ஆட்சியில் கிடையாது. இன்னைக்கு அதன் பிறகு காமராஜர் ஐயா ஆட்சிக்கு இங்கிலீஷ்காரங்க இருக்கும்போது இருந்துச்சு அந்த மது வந்துட்டு அவங்க ஒழிச்சிட்டாங்க. அன்னைக்கு மது வந்துட்டு அதை மாதிரி அது அப்போ வந்து மது கடையெல்லாம் மூடியாச்சு. இப்போ நம்ம ஐயா காமராஜர் ஆட்சியெல்லாம் இருக்கும்பொழுது மது விலக்கு சட்டமே கொண்டாந்துட்டாங்க. அப்போ வந்துட்டு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அப்போ இங்கிலீஷ்காரங்க காலத்தில் அந்த மது கடைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் அதுலேருந்து மதுக்கடை வந்துட்டு அவங்க மூடின உடனே அந்த மது வந்துட்டு விற்கலை. அதனால எல்லாருமே சாகலை, யாரும் விஷ சாராயம் குடிச்சிட்டு அப்புறம் திருந்திட்டாங்க. இப்போ ஈவன் தோ நம்ம இப்போ வந்துட்டு மது வந்து குடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் பெண் யாரு, அம்மா யாரு, அக்கா யாருன்னு தெரியல, அவங்களுக்கு ட்ரெஸ் போகிறது தெரியல, ரோட்லேயும் அப்படி தான் படுத்திருக்காங்க. அவங்க பாக்கெட்டில் இருக்க பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, சாக்கடையில் படுத்திருக்காங்க. எங்கேயாச்சும் போகும்போது லாரி ஏறி ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்க. இவங்க லாரியில் ஓட்டிட்டு வரும்போது ஒன்று லாரி இவங்க மேலே ஏறிடுது, இல்லாட்டா இவங்க டிரைவிங் டங்க் அண்ட் டிரைவிங் போகும்போது இவங்க மித்தவங்களை அடிக்கிறாங்க, சாகுறாங்க. இப்படி இன்னைக்கு நிறைய சாகிறது வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகுறது இந்த மாதிரி போதை, அந்த ட்ரங்க் அண்ட் டிரைவிங். ரெண்டாவது வந்துட்டு வீட்டில் வந்துட்டு காசு கொடுக்கலங்கிறதுக்காக நிறைய அம்மாவை அடித்து கொலை பண்ணுறது, இப்போ மனைவி அடித்து கொலை பண்ணுறது, ஒரு அந்த மதுவில் வந்து அந்த போதையில் அவங்க அது வந்து ஒரு அடிக்ட் ஆகிட்டாங்க.
தந்தை.
அவங்க ஒரு நோயாளி, அவங்கள திருப்பி கொண்டு வர முடியாது. அவங்க மறுபடியும் எந்த நோய்க்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ நம்ம அதே மாதிரி இந்த நோய்க்கு குடி நோய்க்கு போய் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தால் தான் மீண்டும் மனிதனாக வர முடியுமே தவிர, நீங்கள் வந்து குடிக்காதீங்கன்னு அவங்களுக்கு எல்லாம் சொன்னால் அவங்க உடம்பு கேட்கவே கேட்காது. அவங்க அதுக்கு ஒரு அடிக்ஷன் ஆகிட்டாங்க, அதுக்கு அடிமை ஆயிட்டாங்க. இன்னைக்கு வந்துட்டு இந்த மதுவினால இந்த தமிழக ஆண்கள் எல்லாம் இறந்து போயிட்டாங்க. இந்த தமிழக எல்லா பெண்களும் இன்னைக்கு ஏன் கனிமொழி மேடமே சொன்னாங்க விதவைகள் அதிகரிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப முன்னாடி எதிர்கட்சியில் இருக்கும்போது விதவைகள் அதிகரிச்சிட்டாங்கன்ட்டாங்க. இப்போ வந்துட்டு அவங்க ஆட்சியில் இருக்கும்போது நான் மதுக்கடை கொஞ்சம் கொஞ்சமாக மூடுறேன்னாங்க, மூடலை. இப்போ மட்டும் விதவைகள் குறைஞ்சாங்களா இல்லை திருமணம் இவங்க எல்லாருக்கும் பண்ணி வச்சுட்டாங்களா எனக்கு தெரியல.
அந்த கேள்விக்கு அவங்க பதிலே சொல்லலை, அவங்க போயிட்டாங்க.
அந்த கேள்விக்கு அவங்க பதிலும் சொல்லலை. அவங்கவுங்க ஆட்சியில் வந்துட்டு இன்னைக்கு எனக்கு மதுலேருந்து காசு வந்தால் போதும் நிற்கிறாங்களே தவிர எல்லா மனிதர்களையும் கொன்னுட்டு இவங்க இந்த ஆட்சி நடத்தி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. மதுங்கிற ஒரு அரக்கனை கொண்டாந்து வச்சுக்கிட்டு எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இருக்கீங்களே, இது வந்து ஆட்சியாளர்கள் நீங்கள் ஒரு கையெழுத்து போட்டால் இன்னைக்கு வந்துட்டு நீங்கள் எப்படி ஒரு கையெழுத்து போட்டு நீங்கள் மது கடையை திறந்தீங்க, ஒரு கையெழுத்து போட்டால் அதை க்ளோஸ் பண்ண முடியாதா? ஆனால் எது கள்ள சாராயம் எது நல்ல சாராயம்னு தெரியவே இல்லை. எதை குடிச்சிட்டு யார் சாகுறான்னு தெரியவே இல்லை. இந்த நல்ல சாராயத்தை குடிச்சா கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு சாகுறாங்க, இந்த விஷ சாராயம் உடனே சாகுது. இதான் வித்தியாசம். அதில் குடிக்கிறவங்க அத்தனை பேரும் சாக தான் போகிறாங்க, அது சுடுகாட்டுக்கு தான் போவாங்க, அவங்க திரும்ப வரப்போகிறதே இல்லை. ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு அழகான ஆண்களே கிடையவே கிடையாது. எந்த பெண்களுக்கு ஒரு அழகான ஆண் கிடைக்கிறாரு? இப்போ வலிமை உள்ள ஆண் கிடைக்கிறாரு. வலிமை உள்ள குழந்தைங்க தமிழகத்தில் ஏன் பிறக்கல? உங்களோட சாராயம் தான். அதனால் தயவு செய்து நான் தமிழக முதலமைச்சர்கிட்ட கேட்டிருக்கிறேன், இன்னைக்கு இதோ 4 வருஷம் நீங்கள் ஆட்சி புரிஞ்சிட்டீங்க, இன்னும் ஒரு கடையை மூடுனீங்களான்னு தெரியவே தெரியாது. மறுபடியும் இதே பொய்யை சொல்லிட்டு தான் நீங்கள் ஓட்டு கேட்க போறீங்க இந்த மக்கள்கிட்ட.
எத்தனை நாளைக்கு உங்களுக்கு அவங்க ஓட்டு போட உயிரோட இருக்க போறாங்க? நீங்க எத்தனை நாளைக்கு நீங்க வந்துட்டு இந்த ஆட்சியிலே இருக்க போறீங்க? இதை பார்த்து இந்த தமிழக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை சிம்மாசனத்தை தூக்கி வச்ச மக்களை நீங்க காப்பாத்துனா கடவுள் உங்களை காப்பாத்துவாரு. நீங்க ஆட்சியில நீடிச்சிருக்கலாம். அதான் என்னோட ஆசை.